இது வந்து இதுக்கப்புறம் போகிறீங்க நீங்கள் இப்படி வரணும்னாலும் ஒரு 10-15 நாளைக்கு மட்டும் தான் வரலாம்.
வரலாம்.
அப்போ அது
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
கோயில் இது இல்லை.
இது கோயில்.
ஐயா, இது என்ன கோயில் இது? இது அந்த அராலி தானே இது?
இது ஐநூறு. ஓ,
அராலியில் அந்த சூரியகாந்தி தோட்டம் எல்லாம் அமைச்சு இருக்கிறாங்க. அதான் அங்கே அது
எந்த
அதான் கேட்க உங்கள்கிட்ட கண்டு.
எந்த மணிங்க அராலி இங்கே இங்கே அம்மங்க இங்கே இந்த ஓ
அம்மன் கோயிலோ? அம்மன் கோயில் எதுக்கால போகணும்? கனதூரமா?
விட்டு
சரி சரியா.
என்ன தோட்டம்?
ஆ என்ன சூரியகாந்தி?
என்ன தோட்டம் வச்சுக்கிறேன்? என்ன தோட்டம் அந்த ரோட்டம்.
சரி சரி. இப்போ நீ போகும் பாப்பா, அவ்வளோ தூரம் இப்போ திருப்பி போட்டது வெட்டுறதுக்கு. இப்போ தமிழ் பேசும் உங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல வந்து சந்தோஷம். இந்த காணொலியில் நீங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி நான் வந்து பின்னுக்கு பேக்ரவுண்டை பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஆமாங்க, நாம இன்றைக்கு வந்து அராலியில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற சூரியகாந்தி தோட்டத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி ஆசை. இன்றைக்கு தான் வந்து அந்த ஆசை வந்து நிறைவேறிக்குது. கிட்டத்தட்ட இன்னுமே 15 நாளில் வந்து இந்த சீசன் வந்து உங்களுக்கு முடிய போதும். அதுக்கப்புறம் வந்து வயல் வேலைகள் வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கிறதால இனிமேல் வந்து அவங்க வந்து சூரியகாந்தி வந்து பயிரிட போறது இல்லை. வயல் சீசன் எல்லாத்தையும் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து சூர்யா வந்து பயிரிட போறாங்க. அதனால வந்து 15 நாளைக்குள்ள வந்து உங்களுக்கு முடியுமான அளவுக்கு வந்து போட்டோஸ் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இதில் வந்து சூரியகாந்தி தோட்டம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி பயிரிடுறாரு, எல்லாத்தையுமே வந்து அண்ணாவோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அண்ணா. அண்ணாவோட பேர் என்ன?
புஷ்பதாச.
இப்போ திடீர்னு சொல்லி இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ எவ்வளோ காலம்
இது வந்து இது ஃபஸ்ட் டைம். இப்போ என்ன 50 நாள் ஆயிட்டுது.
இந்த இந்த செக்ஷன்?
இது இந்த செக்ஷன். இதுக்கு முதல் அங்கால செய்தவர் மிதுசனன்னு சொல்லி அவர் செய்து கொண்டு வந்தவர்.
அந்த அண்ணா வராங்க.
அதுக்கு பிறகு அவரால் நாங்கள் திருப்பி இந்தியாவில் வைக்கிறாங்க.
இப்போ இந்த துண்டு தான் உங்களோடது.
இந்த துண்டு இவ்வளவு அவர் குறும்பா செய்கிறார்.
அங்கெல்லாம் அவர் தான் செய்கிறார். இப்போ ஒரு 45 நாளில் இது வந்து பூக்கும்.
45 நாளில் பூக்கும்.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு அண்ணா இப்போ இந்த பூ வந்து இப்படி இருக்கும்? எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்?
பூ வந்து பூக்க துவங்கி என்ன 45 நாளால் என்ன ஒரு 20 நாளைக்கு பூ இருக்கும்.
பூ இருக்கும். இப்போ இது என்ன ஒரு தேவை இப்போ உங்களுக்கு? இப்போ ஃபோட்டோ ஷூட் அதுகள் வந்து எடுக்கிறதையும் தாண்டி இது வந்து
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
இதுக்கப்புறம் போகிறீங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க இதில்?
இந்த விதையை எடுத்து நாங்கள் எண்ணெய்க்கு கடைகளுக்கு கொடுக்கறதுக்கு.
இப்போ இங்கேவே உங்களோட யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டி இம்போர்ட் பண்ணுற மாதிரி ஐடியாக்கள் இருக்குதா? என்ன மாதிரி அது?
அது இப்போ இவருக்கு அவர் தான் முதலே செய்து கொண்டு வந்தவர். அவர்கிட்ட தான் நாங்கள் இம்போர்ட் பண்ணுவோம்.
அப்போ இப்போ அவர் தான் உங்களுக்கு இதுக்கூடிய ஃபுல்லாக எல்லாம் செஞ்சுக்கிறார். இப்போ நாங்கள் இப்போ வேறு இடத்துல செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து என்ன மாதிரி இப்போ நிலத்தில் வளம் என்ன மாதிரி அப்படி எதுவும் இருக்குதா?
இப்போ நிலம் வந்து உழுது பண்படுத்தி பாத்தியை காட்டி விதையை குழி மூலம் போட்டு தண்ணி இறைக்கணும். தண்ணி இறைச்சி ஒரு சீராக ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அல்லது 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைக்கிட்டு பயிர் உரங்கள் போட்டு வளர்ந்து வர அவ்வளோ.
இப்போ நீங்கள் இந்த இது செய்கிறதுக்கு முன்னுக்கு நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தீங்க?
நாங்கள் கோயில் வேலையும் செய்து கொண்டிருந்தேன். நான் மற்ற பந்தல் ஸ்பீக்கர் எல்லாமே
தோட்டம் துறையில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அனுபவங்கள் இருக்குது.
முதலும்
இப்போ இது வந்து வயல் காணி மாதிரி தானே இது வந்து.
இது வயல்
இப்படி இல்லாமல் இப்போ கிரவல் சம்மந்தமான இப்படி கிரவல் காணியாக இருந்தால் அப்போ அதுகளில் இது நல்லா வருமா?
கிரவல் காணியில் பெரும்பாலும் வர்றது சாத்தியம் இல்லை.
சத்திய கூறுகள் இல்லை. இப்போ இது இப்போ அந்த காணி யார் தானே அது? இப்போ இது கோயில் காணியா இல்லாட்டி உங்களோட சொந்த காணி?
இல்லை இல்லை, இது எங்கள்கிட்ட சொந்த காணி. காணி அதுவும் அவர்கிட்ட கோயில் காணியில் சொந்தமாக செய்கிறது.
அவர் அங்கால பக்கம் அவர் சொந்த காணி. ஓகே. இப்போ இது வந்தோன்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து எந்த அளவுக்கான விதைகள் வந்து நீங்கள் போடுறீங்க ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட்டில்?
இதுக்கு இது 4 பிறப்புக்கு 200 கிராம் விதை
விதையெல்லாம் பெற்றுக்கொள்றது இப்போ அவர்கிட்ட இருந்து எடுத்தீங்களா?
அவற்றை மூலம் தான்.
அவர் மூலம் எடுக்கிறதா இல்லாட்டி அவரே எடுத்து தரதா?
அவர் தான் எங்களுக்கு எடுத்து தர்றார்.
இப்போ நீங்கள் இப்போ இதில் இப்போ போடுறீங்க, இப்போ இந்த விதையை எடுத்து திருப்பி உங்களுக்கு பயிரிடக்கூடிய மாதிரி வராதா?
90% சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை.
இதுல இருந்து எடுத்து செய்கிறது சாத்தியம் இல்லை. அதுக்கண்டு விதைகள் வித்தியா பிரிம்பா இருக்கும்ல.
அது
ஓகே. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது? ஏன்னா நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், நான் உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் ஆல்ரெடி. அதில் வந்து காற்றடிச்சதால் கொஞ்சம் சவண்டு போன மாதிரி எதுவும் நடந்தது. இப்போ ஓகே வாய்தா உங்களுக்கு? இப்போ
இப்பவும் அந்த தெரிஞ்ச மாதிரி தான் நிற்கிது.
நிற்கிதானே? இன்னும் வளருமாண்ணா? உயரமாக வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுதான் இனி இதுக்கு மிஞ்சி வளராது. இதுதான் இந்த மட்டத்தில் நிற்குது. 2-3 தான் உயர்ந்து நிற்குது.
அங்கால பக்கம் இருக்கிறதெல்லாம்
அதெல்லாம் அறுவடை செய்ய முடியுது.
உங்களோட தானே? அதெல்லாம்
இல்லை, அது வேற யாருக்கும் செய்தவர்.
நிறைய பேர் செய்கிறாங்க அது.
இப்போ எல்லாரும் தொட்டு தொட்டு
இப்போ நாங்கள் இப்போ ஒரு செய்ய போகிறோம்னு சொன்னால் வந்து எங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா? இப்போ இது சம்மந்தமான இதுகளில் வந்து எங்களுக்கு சொல்லி தருவீங்களா? நீங்கள் எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி
எப்படி செய்ய அப்புறம் சொல்லி தரலாம்.
சொல்லி தரலாம். என்ன சொன்னால் வந்து ஒரு இதுக்காக இல்லை, ஒரு ஆசை ஒன்று இருக்குது. இப்போ ஒரு பூக்கண்டு வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு துண்டுக்குள்ளே செய்கிற மாதிரி. அப்போ உங்களை தொடர்பு கொண்ட கூட உங்களோட கண்டாக்ட் நம்பர் அதில் கொடுக்கலாமாண்ணா?
கொடுக்கலாம்.
அடுத்தது என்ன, இப்போ ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி இப்போ நீங்கள் என்ன மாதிரி வாங்குறீங்க?
ஃபோட்டோ ஒரு தனிநபர் வந்து ஃபோட்டோ ஃபோன் மூலம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 100 ரூபாயும், அந்த இது ஃபோனில் வீடியோ எடுத்து செய்கிறதுக்கு 500 ரூபாயும், மற்றது மிக்சிங் இதுக்கு மணித்தியாலத்துக்கு 2000 ரூபாய்.
100 ரூபா ஃபோட்டோ ஷூட்டுகள். மணித்தியாலத்துக்கு 2000.
அதுக்கு பிறகு கூடிக்கொண்டு போனால் குறைஞ்சி.
அதாவது முதல் மணித்தியாலத்துக்கு 2000 ரூபாயும் அதுக்கு பிறகு போடுறதுக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்ச அளவில் அதுக்கு எத்தனை மணித்தியாலம் எடுக்காங்கன்றதை வச்சு டிசைட் பண்ணிக்கொள்ளலாமே. அப்போ கட்டாயம் வந்து காணொலி பார்க்குறார்கள் யாருக்காச்சும் வந்து இப்படியான இடங்களில் வந்து வீடியோஸ் எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து அண்ணாட கண்டெக்ட் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்லையும் வந்து அண்ணாவோட நம்பர் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான சகல தகவல்களையும் தாரத்துக்கும் வந்து அண்ணா வந்து ரெடியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அழகான புகைப்படங்களாக இருக்கட்டும், டிக்டாக் செய்கிறதுக்கு விரும்புகிறார்களாக இருந்தால் வந்து நீங்களும் வந்து இங்கே வந்து டிக்டாக் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வெட்டிங் ஷூட்டாக இருக்கட்டும், பர்த்டே ஷூட்டாக இருக்கட்டும், ஆல்ரெடி நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டிங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்படி உங்களுக்கும் செய்ய விருப்பம் என்னன்னா வந்து இங்கே வந்து அண்ணா வந்து கண்டெக்ட் பண்ணி நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து காணொலி எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு 10-15 நாள் மட்டும்தான் இது இருக்கு.
10-15 நாளோட இது வந்து அப்போ நீங்கள் இப்படி வரணும்னாலும் ஒரு 10-15 நாளைக்கு மட்டும் தான் வரலாம்.
பிறகு வரலாம்.
அப்போ அது முடியும்னா இது எல்லாத்தையும் பற்றி திருப்பி உழுது திருப்பி நீங்கள் போடுவீங்க.
திருப்பி இனி காலம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு நெல் விதைக்கிற வயல் செய்கிறது, நெல் விதைச்சு வயல் செய்கிறது
இதிலே நீங்கள் வயல் செய்வீங்க திருப்பி. ஓகே. அப்போ இதன் எப்படிண்ணா சீசன் இருக்குதா இதுக்கு? இப்போ
சீசன் இல்லை.
வயல் விதைக்கிற காலங்களை விட்டு மிச்ச நாளையில்
விட்டு மிச்ச நாட்கள் மழை காலத்தில் இருந்தால் வெள்ளம் நின்று அழுகிடும்.
அழுகி போயிடும். அப்படின்னா இப்போ இன்னுமே இப்போ சில சில இதுகள் சின்ன சின்ன பூரிக்கு இதெல்லாம் பெருத்து வரமாண்ணா.
அப்போ அந்த காலம் அங்கே எல்லாம் இருக்கு. அது
இப்போ இதை எத்தனை ஆதாரம்ண்ணா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதா இல்லாட்டி இதுக்கு மேலே செஞ்சீங்களா?
இது இது ஃபஸ்ட் டைம் முதல் டைம்.
இது முதல் தரம்ண்ணா. ஓகே, மிச்சம் எல்லாம் நாங்கள் வந்து இதுகளை பார்ப்போம். பார்த்துட்டு தொடர்ச்சியாக வந்து கதை பண்ணீங்க பாருங்கள். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்த்டே ப்ரோக்ராம் ஒன்றுக்கு வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. உண்மையிலே வந்து பார்க்குறதுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வச்சு வெட்டுவோம், பீச் சைட்லேருந்து வெட்டிருப்போம், அப்படி நிறைய இடங்கள்லேருந்து வெட்டிருப்போம். இது வந்து ஒரு புதுவிதமாக இருக்குது. இப்படி ஒரு இடத்துல வந்து கேக் வெட்டுறன்றது. அப்படி உங்களுக்கு உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து கேக் வெட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் வந்து இதை ஒரு ஸ்பொட்டாக வந்து நீங்கள் வச்சு கொண்டு வந்து கேக் வெட்டக்கூடிய மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். காணொலியை வந்து முழுமையாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கோ வந்து இந்த இடத்துக்கு வரப்போகிறீங்களா இருந்தால் 7 மணி வரைக்கும் காலை டைமில் வந்து வாங்க. என்னென்னு சொன்னால் வந்து மார்னிங் லைட்டில் வந்து எப்பயுமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதாவது நீங்கள் ஃபோனில் வந்து காணொலி எடுக்கிற ஒருத்தங்களா இருந்தால் வந்து மார்னிங்கில் வர பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஈவினிங் 5 மணிக்கு அப்புறம் வந்து வந்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நாங்கள் வந்து வரும்போது வந்து 3:45 போல இருக்கும். அப்படி வந்தாலும் வந்து உண்மையிலே வந்து ஃபோட்டோஸ்கள் வந்து ஒழுங்காக வந்து எங்களுக்கு எதுவுமே அமையலை. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா, ஒரு உபயோகமா இருந்தா வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு வந்து லைக்கை வந்து தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு வர வேண்டிய லொக்கேஷனையும் வந்து நான் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அட்டாச் பண்ணி விடுறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து இங்கே வந்து வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னா வந்து அவங்களுக்கு நம்மளோட வீடியோவை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டம் ஒவ்வொரு வீடியோஸ் வந்து போடுறதுக்கு வந்து ஒரு உந்துகோலா வந்து அமைய போது. அதால வந்து கட்டாயம் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.